மீன ராசிக்கார பிள்ளைகளுக்கு குரு பகவான் அதிபதி. எனவே உங்களுக்கு முக்கியமான கிரகம் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருப்பதுடன் இது உங்களின் கர்ம வீடான பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகவும் தற்போதைய பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டிற்குள்ளும் நுழையும். மூன்றாம் வீட்டில் குரு இருப்பது உங்களுக்கு சோம்பலை அதிகரிக்கும். நீங்கள் பணிகளை நாளை ஒத்தி வைக்கலாம் என்று இருப்பீர்கள். இது முக்கியமான வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் எந்த வாய்ப்பையும் இழக்காமல் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். கடின உழைப்பில் கவனம் செலுத்துவது வெற்றியை தரும். உங்கள் பணியில் நண்பர்களின் ஆதரவு உதவிகரமாக இருக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு உதவுவார்கள். நண்பர்களின் உதவியால் தாம்பத்திய வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சகோதர சகோதரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். உங்களின் சில ஆர்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். உறவுகள் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஏழாவது வீட்டில் குருவின் அம்சத்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறையும். எந்த ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வியாபாரம் புதிய யோசனைகளால் முன்னேற்ற பாதையில் முன்னேறும் மற்றும் சில முக்கிய நபர்களின் உதவியால் உங்கள் வியாபாரம் நல்ல வளர்ச்சியை காணும். ஒன்பதாம் வீட்டில் குரு ஏழாம் பார்வையாக இருப்பதால் நீங்கள் மதம், அறம் மற்றும் நல்ல செயல்களை செய்ய விரும்புவீர்கள். கோவில் அல்லது யாத்திரை செல்வீர்கள். இறைவனை தரிசித்த பிறகு அமைதியும் மன அமைதியும் அடைவீர்கள். குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்லலாம். உங்களுக்கு குறுகிய தூரம் பயணங்களும் இருக்கலாம். பதினொன்றாவது வீட்டில் குருவின் அம்சம் காரணமாக நீங்கள் நிதி ரீதியாக உங்கள் முயற்சிகளில் நல்ல பலன்களை பெறலாம். பணம் சம்பாதிக்க முயற்சிகள் செய்ய வேண்டும். கைகளை அசைப்பதன் மூலம் மட்டுமே வேலை செய்யப்படும். சும்மா உட்கார்ந்திருப்பது சூழ்நிலைகளில் செயலாற்ற நிலைக்கும் வழிவகுக்கும். சோம்பலை விட்டுவிட்டு வேலையில் கவனம் செலுத்தினால் வெற்றி கிடைக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். வியாழன் அன்று உங்கள் ராசி ரத்தினமான மஞ்சள் புஷ்பகரத்தை தங்க மோதிரத்தில் ஆள்காட்டி விரலில் அணிய வேண்டும். இவ்வாறு அணிந்து வந்தீர்கள் ஆனால் உங்களுக்கு இருக்கும் எதிர்மறையான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மனதில் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல வருமானம் இருப்பதால் உங்கள் நிதிநிலை மேம்படும். நிம்மதியாக இருப்பீர்கள். தொழில்துறையில் இந்த மாதம் நல்ல பலன்களை தரும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சில சமய காரியங்களில் வீட்டில் செய்து முடிக்கலாம். திருமண வாழ்க்கையில் பதற்றம் அதிகரிக்கும். அதே வேளையில் காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் காதல் இருக்கும். மாணவர்கள் சவால்களை எதிர்கொண்டு முன்னேற முயற்சிக்க வேண்டும். வெளிநாடு செல்வதில் வெற்றி கிடைக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் உங்கள் பத்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையில் நீங்கள் பதவி உயர்வை பெறுவீர்கள். உங்கள் வேலையில் முழு கவனம் செலுத்துவீர்கள். இருப்பினும் இடையில் ஒருவருடன் கிசுகிசுப்பீர்கள். உங்கள் அலுவலகத்தில் உள்ள ஒருவரை நீங்கள் காதலிக்கலாம். இந்த எண்ணங்களில் மூழ்கி உங்கள் வேலை கெட்டு போகலாம். இதில் கவனமாக இருங்கள். முதல் மற்றும் ஏழாம் வீட்டில் ராகு கேதுவின் தாக்கம் இருப்பதால் வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் சவால்களை சந்திக்க வேண்டி வரும். உங்கள் வணிகம் தொடர்பாக உங்கள் மனதில் சந்தேகங்கள் எழலாம். அவற்றை சரியான நேரத்தில் அகற்றவும். இது உங்கள் உறவுகளை நன்றாக வைத்திருக்கும். சூரியனும் புதனும் சேர்ந்து புதாத்திய யோகத்தை உருவாக்கி உங்கள் ஐந்தாம் வீட்டில் பார்வையாக இருப்பதால் கல்வியில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். நீங்கள் நினைத்ததை விட சிறப்பு பலன்களை பெறலாம். இந்த நேரம் திரும்பி வராது மற்றும் உங்கள் தேர்வு நேரம் வரவிருப்பதால் இதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். நீங்கள் எதை படித்தாலும் அதை விரைவில் மனப்பாடம் செய்து புரிந்து கொள்வீர்கள். இது தேர்வில் நல்ல முடிவுகளை தரும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் இந்த மாதம் மகத்தான வெற்றியை பெறுவீர்கள். குரு பகவான் மாதம் முழுவதும் இரண்டாவது வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பின் உணர்வு அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் நல்லிணக்கமாக இருப்பீர்கள். அனைவரும் தங்கள் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவார்கள். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியனும் புதனும் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் அன்புக்குரியவரிடம் உங்கள் இதயபூர்வமான உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். அவருடைய புத்திசாலித்தனத்தை அறிந்து அவரை பற்றி நீங்கள் பெருமைப்படுவீர்கள். மாதத்தின் நடுப்பகுதியில் ஐந்தாம் வீட்டில் சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற கிரகங்களின் தாக்கம் உங்கள் உறவில் தீவிரத்தை அதிகரிக்கக்கூடும். திருமணமானவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவின் தாக்கம் ஏழாம் வீட்டை கெடுப்பதால் நேரம் சற்று பலவீனமாக உள்ளது. பரஸ்பர பதற்றம் அதிகரிக்கலாம். சச்சரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் பதினொன்றாம் வீட்டில் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலம் உங்களுக்கு நன்மை தருகிறார். பதினொன்றாம் வீட்டில் அதிபதியான சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் அவரால் உங்கள் சில செலவுகளை நிலையானதாக இருக்கும். இருப்பினும் மறுபுறம் குரு பகவான் மாதம் முழுவதும் இரண்டாவது வீட்டில் தங்கி செல்வத்தை குவிக்கப் போகிறார். வங்கி இருப்பு அதிகரிக்கும் மற்றும் இதன் காரணமாக உங்கள் நிதி நிலைமையை நன்றாக இருக்கும். மாத தொடக்கத்தில் இருந்து சனி பகவான் உங்களின் பனிரெண்டாம் வீட்டில் நிலைத்திருப்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். இது மட்டுமல்லாமல் ராகு உங்கள் முதல் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் தங்கி ஆரோக்கியத்தை பாதிக்கும். உங்களை பற்றி நீங்கள் கவனக்குறைவாக இருக்கலாம். இதுவே நீங்கள் நோய்வாய்ப்படுவதற்கான காரணமாக இருக்கலாம். உங்கள் உணவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். நல்ல தரமான மஞ்சள் புஷ்பகாரம் ரத்தினத்தை தங்க மோதிரத்தில் அமைத்து வியாழன் அன்று உங்கள் ஆள்காட்டி விரலில் அணிந்து வந்தால் உங்களுக்கு மிகவும் நன்மையான பலன்கள் கிடைக்கும். மீன ராசிக்கார பிள்ளைகளே, இந்த வருடத்தில் ஏற்பட போகும் சனி பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள்.
பொதுவாக சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளின் கிரகமாக இருக்கிறது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்தில் இருந்து பெறப்பட்ட இந்த குணங்களின் காரணமாக அந்த நபர் தனது வாழ்க்கையின் இலக்குகளை அடைய ஓடுவதற்கு உதவியாக இருக்கிறது. சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் சரியான நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை கற்றுத்தருகிறார். நமக்குள் நல்ல ஆற்றல்களை புகுத்துகிறார். இதனுடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார். ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனை பெறுகிறார். அதே சமயம் சனி கிரகத்தில் இருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படுகிறது. மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பதினொன்றாவது மற்றும் பனிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார் மற்றும் கும்பத்தில் பனிரெண்டாம் வீட்டில் நீடிக்கிறார். மீன ராசிக்காரர்களுக்கு சனி ஒரு நடுநிலை கிரகமாக இருக்கிறது. உங்கள் பனிரெண்டாம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பதால் பணம் மற்றும் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நீங்கள் பயப்படுவீர்கள் மற்றும் இரவில் சரியாக தூக்கம் இல்லாததால் அதன் மூலமாக சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இந்த பெயர்ச்சியின் போது கால்கள் மற்றும் தொடைகளில் வலி இருப்பதாக நீங்கள் உணரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திற்கு பிறகு உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் மற்றும் பயணத்தின் போது நிதி இழப்பு ஏற்படலாம். இந்த பெயர்ச்சியின் போது உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இந்த செலவுகளை உங்களால் சமாளிக்க முடியாமலும் போகலாம். சனி பெயர்ச்சியின் போது உங்கள் திட்டங்களை சரியாக செய்ய முடியாமல் போகலாம். உங்கள் குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சனி பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் தொழில் சம்பந்தமான பல தேவையற்ற பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்கும். இது தவிர குடும்பத்துடன் சுற்றுலா செல்லும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளால் பிரச்சனைகளை சந்திப்பதற்கும் வாய்ப்பு உள்ளது. இதற்கு பிறகு சனி ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வக்ர நிலையில் இருப்பதால் உங்கள் செலவுகள் இரட்டிப்பாகும் மற்றும் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளாலும் நீங்கள் கவலைப்படலாம். செலவுகள் அதிகரிப்பதால் நீங்கள் சில பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் செலவுகளை சமாளிக்க நீங்கள் கடன் வாங்க வேண்டி இருக்கும். தொழிலதிபர்கள் தங்கள் வியாபாரத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் மற்றும் கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வியாபாரத்தில் பங்குதாரர்களுடன் கருத்து வேறுபாடுகளை சந்திக்க வாய்ப்பிருக்கிறது. பிப்ரவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இடையில் சனி அஸ்தமமாகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் தூக்கமின்மை பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். இத்துடன் உங்களின் தைரியமும் குறைய வாய்ப்பு உள்ளது. மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனி கும்பத்தில் உதயமாவார். மேலும் உங்கள் நல்ல காலம் இங்கிருந்து தொடங்கும். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்ப ராசியில் சனி பெயர்ச்சிப்பதால் உங்கள் புதிய வேலை வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் பயணம் செய்வதின் மூலம் உங்களுக்கு பணவரவு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்ப ராசியில் சனி பெயர்ச்சிப்பதால் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது கிடைத்த பிறகு நீங்கள் வாழ்க்கையில் திருப்தி அடைவீர்கள்.